அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லுமா.
மூன்றாவது கண்ணுன்னு உண்மையிலே உள்ளதா சாமி?
நான் கூட வெற்றும் வச்சு அடிச்சு பார்த்தம்மா, எங்கன்னா திறக்குதா நீட்ட, எங்கேயும் திறக்க காணாது.
யோகத்தின் மூல பிரமிடு.
இதெல்லாம் அந்த புழு புலிக்குன்னு ஏமாத்தின்னுக்கிறது. மூன்றாவது கண்ணு திறந்தா டாக்டர்லாம் ஆப்ரேஷன் பண்ணி மூன்றாவது கண்ணு வச்சு பண்ண. மூன்றாவது கண்ணுனுடைய நிலை என்ன? கடவுள் நிலை இல்லையா?
ஆ.
அப்ப டாக்டர் எல்லாம் மூன்றாவது கண் திறந்துப்பான், ஆப்ரேஷன் பண்றேன் அவன். முட்டாள்தனமான பேச்சுக்கள் இதெல்லாம்.
ம்.
அவனுக்கு வந்து இன்னும் அதை பத்தி அறியாம பேசினுங்கிற விஷயம். மூன்றாவது கண்ணுன்றது இந்த மயிரளவு சந்து.
ம்.
ஆனா இந்த உலகமே அதுக்கு தெரியும். அது எங்க இருக்குதுன்னு யார் அறியுது? அதை அறிஞ்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதை அறிஞ்சவனும் வெளியே சொல்லக்கூடாது. கண்டவங்கிட்ட சொன்னா அவன் தெரிஞ்சிருவான் ஊரெல்லாம்.
ம்.
இல்ல இந்த மூணாவது கண்ணு வெற்றும் வச்சு தட்டிக்கிறதா இது எல்லாம் குழந்தைத்தனமான பேச்சுமா அதெல்லாம்.
கண்டிப்பா. ம். மக்களுக்கு புரியாமல் இருக்கும் நிலையில் ஞானிகள் அனைத்தும் சூட்சமாகவே உள்ளது. அது எதனால சாமி?
அப்படி சொல்லி வச்சு இப்ப பொழப்பா நடந்துருக்குதம்மா. இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் பொழப்பாக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
யாரோ இது யாருக்கு தேவை, யாருக்கு புரிஞ்சா போதும்னு எழுதணும்.
ம்.
எந்த அவன் அந்த பாதையில போறவனுக்கு புரிஞ்சா போதும், இது எல்லாருக்கும் புரிய வேணாம் அப்படின்னு எழுதி வச்சான்.
ம்.
ஆனா அப்படி மறைச்சு எழுதி வச்சு இப்ப சில பேர் அதை அந்த வழியில போய் சொன்னவனை வச்சு பொழப்பாய் போச்சு. இப்போ இல்ல தொழிலா தானே நடத்திங்கிறான், ஒன்னும் தொண்டா செய்யலையே அதை.
ம்.
அப்ப இன்னும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தா என்ன கம்பெனிங்க மாதிரி ஆக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ கம்பெனி மாதிரி தான் இருக்குது. ஆன்மீகம் ஒரு கம்பெனி மாதிரி ஆகி போச்சு. இப்போ அங்க போனா பணம் கிடைக்கும், அதுல சேர்ந்தா நல்லது நடக்கும், அப்படி ஆகிப்போச்சு. வீடு கட்டிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஞானிகள் மறைச்சு வச்சு சரியான விஷயம். என்ன கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டாரு, நீங்க என்ன எல்லாத்தையும் போட்டு நடு ரோட்டில் ஓட்டிக்கிறீங்க ரகசியத்தில் இல்லைன்னு.
ம்.
உனக்கு தெரியலண்ணா நீ விட்டுட்டுப்பா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
ஞானிங்க எல்லாருக்கும் தெரியணும் தான் எழுதி வச்சுட்டு போனான். அவன் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு எழுத வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
ஏன் எழுதி வைக்கணும்? அவனோட போயிருக்கலாம்ல, எழுதி எதுக்கு வச்சுக்கிறான்? எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். யார் தெரிஞ்சுக்கணும்? எவன் இந்த பாதையில போடுறான் அவன் தெரிஞ்சுக்கணும்னு எழுதி வச்சான். ஆனா அதை தெரிஞ்சவன் நாலு பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது அது தொழிலா மாறி போச்சு அது. அதனால ஞானிகள் பண்ணது உத்தமமான விஷயம். ஏன்னா மேதைகள் அவங்கெல்லாம், நம்மள மாதிரி மூடருங்க கிடையாது ஞானிகள்.
ம். கண்டிப்பா சாமி.
அதனால சரியா இந்த உலகத்தை அறிஞ்சு எழுதுனாங்க.
ம்.
இது சுவாமி விவேகானந்தர் பற்றி வந்து இறப்பு வந்து எல்லாரும் பலவிதமா பேசுறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க சாமி?
மகான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்ப அவருக்கு வந்து 39 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
இயேசுநாதருக்கு எத்தனை வயசுல முடிஞ்சது?
தெரியலைங்களே.
33 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
அப்படித்தானே சாமி? அவ்வளவு பெரிய மகான் ஏன் 33 வயசுல சாகணும்? மகானுடைய வேலையை என்ன தெரியுமா? அவன் எப்படி சாகறான்றதுல, அவன் எதை சொல்ல வந்தான் அதை உலகத்துக்கு சொல்லிட்டேன்னா போயிடணும். அதான் அவன் வேலை.
ம்.
ஏன்னா அத்தனை மகானும் சிவத்திலிருந்து உதிக்கப்பட்டவன். அவனுடைய வேலையை இங்க செய்துட்டான்னா திருப்பி அந்த சிவத்தோட போய் இணையணும். இதுதான் மகானுடைய வேலை. அவன் எப்ப சாவறான் எப்படி சாவறான் இல்லை. வள்ளலார் நினைச்சிருந்தானா ஒரு 1000 வருஷம் உட்காந்து இருந்துக்கலாமே, ஏன் 52 வயசுல போயிடணும்?
ம்.
அவங்க அவங்க அந்த மகான்கள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும் என்ன செய்யணுமோ செய்துட்டு போயிடணும். அதான் மகானுக்கு வேலை. அது அவங்களுக்கு வயசே கிடையாது. மனுஷனுக்கு தான் வயசு, மகானுக்கு வயசு கிடையாதுமா.
ம்.
இப்போ வயசுன்னு எதை வச்சு சொல்றீங்க நீங்க? உடலை வச்சு சொல்றீங்களா உயிரை வச்சு சொல்றீங்களா?
ஆமா. உடலை வச்சு.
அப்ப இந்த உடல் மண்ணுக்கு தானே போக போகுது, இதுல என்ன வயசு இருக்குது?
ஆ.
மகான்கள் உடலை பத்தி யோசிக்கிறது இல்லை, அவங்க உயிரை பத்தி யோசிப்பாங்க. அதனால அவங்களுக்கு வயசே கிடையாது. சொல்லுங்க.
பெரும் ஆன்மீகம் நாட்டும் இறை நம்பிக்கையும் கொண்ட நம் நாட்டு மக்களிடம் உண்மையான இறை வழிபாடு எதுவென்று தெரியாமல் இருக்கும்போது நம்ம வந்து சாமியுடைய நோக்கம் என்ன சாமி?
நம்மளுடைய நாட்டில் மட்டும் இல்லைம்மா, உலக நாட்டில் எந்த நாட்டிலையா சாமி கும்பிடாத ஒருத்தங்கிறானா?
ம்.
கடவுள் வழிபாடு பண்ணாத ஒரு மனிதன் இருக்கிறானா உலகத்துல? சொல்லுங்க.
விதண்டாவதமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
விதண்டாவாதமா கூட இருக்க முடியாதுமா, எவனுமே இருக்க முடியாது.
ஆ.
எந்த விதண்டாவாதம் கடவுள் இல்லைன்னுட்டு அவங்க தானே விதண்டாவாதி.
அவங்களுக்கு எதுவும் நடக்கலைன்னும் போது அது விதண்டாவதமா பேசுறாங்க.
நடக்குது நடக்கல. விதண்டாவாதி யார்? கடவுள் மறுப்பாளன் விதண்டாவாதி.
ஆ.
ஆனா அவங்க தாத்தா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க ஆயா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க தலைவர் சிலையை கும்பிட்டுங்கிறானே, கடவுளாக்கி தானே கும்பிட்டுன்னுக்கிறான் இல்ல?
ம். ம்.
அதனால கடவுளை வழிபடாத ஒரு மனித இனமே கிடையாது உலகத்துல. வேற வேற முறையில வழிபடுவான்.
ம்.
ஒவ்வொரு மதங்கள் ஒவ்வொரு மனுஷன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வழிபடுவான். ஆனா வழிபடாத மனிதன் உலகத்துல இல்லைம்மா. ஆனால் கடவுளை தேடி வழிபடல, அவன்
ம். ஆ.
மதத்தை தேடி வழிபடுறான்
உண்மை.
இல்லையா?
ஆமா சார்.
உருவத்தை தேடி வழிபடுறான், தன்னை தேடி வழிபடல.
ம்.
தன்னை தேடி வழிபட்டால் கடவுளை தேடி வழிபடுவான். உருவத்தை தேடியோ உலகத்தை தேடியோ பணத்தை தேடியோ புகழை தேடியோ வழிபட்டால் கடவுள் வழிபாடு கிடையாது. ஆனால் அது ஒரு பக்தி வழிபாடு. அது எல்லா மதத்திலையும் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து மனிதன்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்.
ம்.
இப்போ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அந்த குழந்தைய எங்கே எடுத்துன்னு போறீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு.
மசூதிக்கு எடுத்துன்னு போறீங்க.
ஆ.
ஆஸ்பத்திரி ஜென்ரலாக போகிறது.
ம்.
ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மசூதி வாசல்ல 5 மணிக்கு போய் நிற்கிறீங்க.
ம்.
அப்போ 5 மணிக்கு தொழுகை நடத்திட்டு பாய் வெளியே வர்றாரு. அவர் என்ன பண்றாரு? ஊசியை போடுறாரு, சும்மா ஊதுறாரு.
ஓதுறாங்க. ஆ. ம்.
ஆனா ஊதுன உடனே அந்த குழந்தைக்கு நல்லா போகுது இல்ல?
ம்.
காரணம் என்ன? அதே ரோட்ல போற பாய் ஊதுனா நல்லா போகுமா? போகாது. ஏன்னா அந்த மசூதியிலிருந்து ஊதுற பாய் வந்து கடவுள் நினைவோட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து ஊதுறாரு, அதனால அது நல்லாச்சு.
ம். ம்.
ரோட்ல போற பாய் எல்லாம் குழந்தைக்கு நல்லா இல்லைன்னு ஊதுனாருன்னு நல்லா போகாது, குழந்தை ஊதி போடும். எந்த ஒரு மதமா இருந்தாலும் உண்மையான மனநிலையோட வழிபட்டான்னா அவனுக்கு ஒரு சக்தி உண்டு.
ம்.
அது கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், இல்ல குரானா இருக்கட்டும், முஸ்லீம் மதமா இருக்கட்டும், இந்து மதமா, எல்லாத்திலையும் மகான்கள் உண்டு. எல்லா மதத்திலும் குறைபாடுகள் உண்டு. எதுவும் உத்தமமான மதம் உலகத்துல கிடையாது. எல்லா அயோக்கிய மதம் எதுவும் கிடையாது. எல்லா மதத்திலும் நன்மைகள் உண்டு, எல்லா மதத்திலும் தீமைகள் உண்டு. எல்லா மதத்திலும் நல்ல குணம் உண்டு, எல்லா மதத்திலும் தீய குணம் உண்டுமா. இதான் உலகம்.
கண்டிப்பா சார்.
சொல்லுமா.
இப்போ நம்ம கலாச்சார பூமியா இருக்கும்போது நடுவுல எப்படி சாமி இந்த மூட நம்பிக்கைன்னு ஒண்ணு வந்துச்சு?
மூட நம்பிக்கைன்றது உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்குதுமா.
ஆ.
மூட நம்பிக்கைன்றது இன்னைக்கு ஒரு நாட்டில் இருக்குதுன்னு நினச்சிக்கல, உலகம் முழுவதும் மூட நம்பிக்கை இருக்குது இல்லையா?
ம். ம்.
இப்போ மசூதிக்கு போய் வழிபடுறாங்க, அது கடவுள் தொழுகை இல்லையா?
ம். ம்.
அது சரியான வழி. அதே நேரத்தில் ஒரு குழி வெட்டிடுவாங்க, இந்த பந்தம் எடுத்து அடிச்சுப்பாங்க முஸ்லீமுங்க, உடம்பெல்லாம் ரத்தம் வரும்
ம்.
இல்லை? பார்த்துக்கல, மோகரம் என்று செய்வாங்கம்மா.
ம். இல்லை சாமி, பார்த்ததில்ல. ஆ ஆ ஆ பார்த்துருக்குறேன் சாமி.
எல்லாம் பார்க்காத எங்கம்மா கேள்வி கேட்கறது,
<laughs>
அது மூட நம்பிக்கை.
ஆ.
இந்து மதத்தில் கடவுளை போய் வழிபடுறான், கடவுளை வழிபடுறான், நல்ல விஷயம், பக்தி. அதே நேரத்தில் நெருப்புல இறங்குறான், மூட நம்பிக்கை.
ம்.
சர்ச்சில் கோயிலில் போயிடறான், சர்ச்சில் போகிறான், ப்ரேயர் பண்ணுறான், நல்ல விஷயம்தான். ஓலை எடுத்துக்கணும் ஊர் ஃபுல்லாக சுற்றின்னு வரான், மூட நம்பிக்கை.
ம்.
இப்படி ஒவ்வொரு மதத்திலையும் மூட நம்பிக்கை இருக்குது. உலகத்தில் இருக்கிற மதத்துலலாம் ஒவ்வொரு மதத்தில் அறிவு போர்ந்த சார்ந்த ஒரு இது எல்லா மதத்திலையும் இருக்குது.
ம். ம். ம்.
இல்லை இந்த மதம் சிறந்தது, அந்த மதம் சிறந்தது, அந்த மதம் சிறந்தது, எந்த மதமும் இல்லை. எல்லா மதமும் கடவுளை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மதம். ஆனால் மனுஷன் அதை நோக்கி பயணம் பண்ணலை, இவன் மதம் ஏறி போய் திஞ்சின்னு இருக்கிறான். எல்லா மதத்திலையும் அப்படிப்பட்டவங்கிறான், எல்லா மதத்திலையும் புனிதமானவனும் இருக்கிறான்.
ம்.
அதனால மூட நம்பிக்கைன்றது ஒரு மதத்தில் இல்லை, உலக மதத்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது. மூட அறிவுபூர்வமான இதை உலக மதத்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது.
சொல்லுமா.
இப்போ ஒருத்தவங்க வீட்டில் இறந்துடுறாங்க.
சரி
இப்போ ஒரு 16வது நாள் காரியம் பண்ணுறாங்க.
சரி,
ஆனால் இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மலைக்கு போகக்கூடாது, கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அதனுடைய நோக்கம் என்ன சாமி?
ஆமாம், போகக்கூடாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது எப்போ சொன்னாங்க? ஒரு 50 வருஷத்துக்கு முன்ன சொன்னாங்க.
ஆ.
இப்போ இறந்துட்டு உடனே என்ன சொல்கிறாங்க?
ம்.
நாளைக்கு வியாபாரம் பார்க்கணுங்க, நாளைக்கு ஆஃபீஸுக்கு பண்ணுங்க, இன்றைக்கே காரியம் பண்ணுங்கன்றான்.
ஆ.
இந்த மூட நம்பிக்கை இப்போ இன்றைக்கி எங்கே போச்சு?
ம்.
மனிதனுடைய சுயநலத்துக்காக வச்சுக்கினானே தவிர உண்மை இல்லை. அதில்
உண்மை சாமி, உண்மை.
உண்மையே கிடையாது இல்லை. ஏன்னா சர்ச்சில் பாதிரியார் இது சொல்றானே, அவன் வந்து 10 மாசம் தீட்டு.
ம்.
கோவில்ல இந்து கோயில்கள்ல மந்திரம் சொல்றானே, அந்த மந்திரமே 10 மாசம் தீட்டு தான். மனிதன் வாழறமே தீட்டுன்னு சொல்லிங்கிறமே, நானே ஒரு தீட்டு தான். எங்க அம்மாவுக்கு 10 மாசம் தீட்டு போயிருந்தா நான் இங்க உட்காந்துக்க மாட்டேன், கத்த மாட்டேன். செத்தவனுடைய உடல்ல இருந்து ஒரு வெப்பு நீர் வடியும், அதுல கிருமி கலந்துருக்கும்.
ம். ம்.
அதனால அதை தொட்டுக்குன்னு உள்ள வராத.
ம்.
அதனால அறிவுபூர்வமா இருந்தா மனுஷன். இப்பெல்லாம் முட்டாள்கள் அதிகம். அப்போ அந்த சுடுகாடு பக்கத்துலயே ஒரு குளம் வச்சிருந்தான்.
ஆ.
அங்க பொச்சைதான் இங்க குளிச்சுட்டு தாண்டா வீட்டுக்கு வரணும்னு வச்சோம். ரொம்ப புத்திசாலித்தனமா வச்சிருந்தானுங்க. இப்ப எல்லாம் ஷவர் பாத்தில் தாங்க நான் குளிப்பேன்னு வீட்டுக்கு வந்துடுறான்.
ம்.
அந்த கிருமி ஊருக்குள்ள பரவி போகுது. இது இருக்கக்கூடாதுன்னு ஆதியில் அறிவுபூர்வமா வச்சிருந்தான். அப்போ எப்ப நீ ஒரு பொருளை போச்சியோ அங்கேயே போச்சு தீட்டு இல்லையா?
ம்.
செத்ததும் தீட்டு, அதை எடுத்து போய் பொச்சதும் ஒரு தீட்டு. அப்போ இந்த தீட்டு தான் வீட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு 3 வருஷம் ஆகி போச்சு, குழந்தை இல்லை. லட்சக்கணக்கில் டாக்டர் கிட்ட செலவு பண்ணுவேன், இன்னத்துக்கு குழந்தை இல்லைன்னு. என்ன நீக்கில குழந்தை இல்லை சொல்லுமா? குழந்தை ஏன் இல்லை உங்களுக்கு?
உயிரணு உற்பத்தி இல்லை அவங்கக்கிட்ட.
உயிரணு உற்பத்தி இருக்குதா இல்லையா? 3 வருஷமா குழந்தை இல்லை. அப்போ இன்னா நின்னா குழந்தை வரும், இன்னா நிக்கலன்னா குழந்தை இல்லை. தெரியல.
சொல்லுங்க சாமி, நீங்க சொல்லுங்க. உங்க பதிலுக்கு தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு பெண்ணுக்கு மாசம் மாசம் தீட்டு போச்சுன்னா குழந்தை நிக்காது.
மாசம் மாசம் தீட்டு போனா நிக்காதுங்களா?
போனா எங்க நிக்கும்?
ஆ.
கரு எப்படி தடிக்கும்? அப்போ அந்த தீட்டு போகாம நின்னாதான் என் பொண்ணு முழுகாம இருக்கிறா, தலை முழுகிட்டா அப்படின்னு சொல்றாங்க. என்னது அது? தலை முழுகிட்டான்னா தீட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
முழுகாம இருக்கிறான்னா தீட்டு போலேன்னு அர்த்தம்.
போலன்னு அர்த்தம்.
இந்த போகாம இருக்கிறதுக்கு டாக்டர் கிட்ட ஊசி போட்டு வந்துக்கிறாங்க, மாத்திரை போட்டுங்கிறாங்க.
அருமை சாமி.
புரியுதா?
ஆ.
அந்த தீட்டு தாம்மா குழந்தையா மாறுது.
ம்.
அப்புறம் எங்க தீட்டுக்குது உனக்கும் எனக்கு? நீ தொட்டா தீட்டு, நான் தொட்டா தீட்டு, நீ போனா தீட்டு, நான் வந்தா தீட்டு. மனுஷனுடைய மனசுல இருக்குது தீட்டு. இவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், இவன் இந்த மதம், அவன் அந்த மதம். இது போச்சுன்னா தீட்டு போச்சு. இது இருக்கிற வரைக்கும் எவனையும் தீட்டு விடாது. எந்த மதமாவது இருந்துட்டு போடா, எந்த ஜாதியாவது இருந்துட்டு போடா, உன்னோட இருடா, இன்னொருத்தனை துன்புறுத்தாத. பப்ளிக்கில் வந்து அதை தொல்லை கொடுக்காத. ஒரு கடவுள் வழிபாட்டில் வந்து அங்கே ஜாதியை காட்டாத. ஒரு பொது இடத்துல வந்து ஜாதியை காட்டாத, மதத்தை காட்டாத. இல்லையா? மனிதனுக்கு அப்பாற்பட்டது மதம். இன்னைக்கு மனிதன் மதத்தை காலில் போட்டு மெச்சின்னுக்கிறான். அவ்வளோ கீழ்த்தரமா போயிட்டான் மனிதன். ஏன்? தொழிலா மாறி போச்சு அது.
ம்.
நீ 100 பேரை சேர்த்தீங்கன்னா உனக்கு 1 கோடி கிடைக்கும். நான் 50 பேர் சேர்த்தா 50 லட்சம் கிடைக்கும் எனக்கு. இப்படி தொழிலுக்காக மதத்தை வளர்த்துன்னுக்குறோம். இது இல்லை மதம், கடவுள் வழிபாடு அது இல்லை. உன்னுடைய உள்ளத்தை முதல்ல சீர் பண்ணு. கடவுளை வந்து உட்கார்ற இடம் வையங்க. ஊருப்பட்ட அழுக்க சேர்த்தினா கடவுள் வந்து பாட்டு உட்கார வேடான்னு போயிடுவான். அப்போ நீ எங்கே கடவுள் வழிபாடு பண்ணுவ? அதனால முதல்ல ஒவ்வொரு மனிதனும் மனத்தை தூய்மைப்படுத்தணும். அதுக்காக சில செயல்களை செய்யணும். செய்தால்தான் தூய்மை அடையும். அந்த தூய்மை அடையிற வழி தான் யோக வழிமா. இந்த அழுக்கு துணி நனைஞ்சு போச்சுன்னா என்ன துவைச்சதுனால போகாது. வண்ணா பானையில் வெள்ளா வைப்பான் தெரியுமா, வேக வச்சான்னா போயிடும்.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி உள்ள ஒரு நெருப்பை கொளுத்தி வேக வச்சேன்னா மனம் சுத்தப்படும்.
ம்.
இல்லைன்னா அது அழுக்கையாகும்.